அனைவருக்கும் வணக்கம். நம்மலாம் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணாலாம் பெருசாக பேச மாட்டோம். கொலை பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மிக பெருசாக பேசுவோம். ஏன்னா விக்டிமை வந்துட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி என்ன சொல்ல வரேன், கொடூரமாக கொலை பண்ணால் மட்டும்தான் இந்தியா ஃபுல்லாக பேசப்படும்ல. ஸோ அதே மாதிரி தான் பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம அதை பற்றி பேசுறது இல்லை. திருப்பூர் மாவட்டத்தில் வந்து வீரகுமாரசாமி கோயிலில் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு அந்த மாதிரி கச்சேரி நடந்துக்கிட்டு இருக்குது. முன்வரிசையில் வந்துட்டு தாயும் மகளும் வந்து, அதாவது தாயும் மகளும் வந்து ஒரு கச்சேரி பார்க்க போயிருக்காங்க. அந்த பொண்ணு சின்ன பதினேழு வயசு தான் ஆகுது. அந்த பொண்ணு என்ன பண்ணிக்கிறா, நான் வந்து ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்து பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கு. அங்கே ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது முன்னே போன பொண்ணை காணோம். அவங்க அம்மா வந்து தேடி தேடி பார்த்துருக்காங்க, கிடைக்கல. மூணு மணிக்கு அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கு. என்ன ஆச்சுமா அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த பொண்ணு சொன்ன செயல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விஷயங்கள் எல்லாமே அவ்வளோ கொடூரமாக இருக்குது. அதாவது ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு என்னைய உன்னை யூடியூப்பில் ஃபேமஸ் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போய் அந்த பொண்ணை வந்து காட்டுக்குள்ளே வச்சு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு ரிட்டன் கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை முடிச்சுட்டு இந்த மாதிரி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு அந்த பொண்ணை மிரட்டிக்கிட்டு மறுபடியும் கச்சேரி கூட்டு வரும்போது இன்னொரு இன்னும் ரெண்டு பேர் பைக்கில் வழி மறைச்சிருக்காங்க. அவங்க அந்த பொண்ணை கூட்டு போயிட்டு ஒரு காரில் வச்சு அவங்களும் வந்து பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருக்காங்க. கடைசி அந்த பொண்ணை வந்து வீட்டில் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க கச்சேரி நடக்கிற இடத்துலையே. ஸோ இந்த மாதிரி நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுமையாக ஒரு பதினேழு வயசு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. போலீஸ் இப்போ நாலு பேர்த்தையும் நாலு பேர்த்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒருத்தரையும் வந்து போலீஸ் வந்து தீவிரமாக தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் எத்தனை கேஸ் வந்தாலும் எத்தனை தூக்கு தண்டனை, அதாவது நம்ம ஊரில் ஆயுள் தண்டனை இருக்குது, ஆனால் தூக்கு தண்டனை வந்து மிக மிக குறைவு. கடைசியாக வந்து நிர்பயா வழக்கில் போட்டாங்க, அதுக்கப்புறம் தூக்கு தண்டனை போடல. ஸோ எல்லாரும் வந்து இந்த புதுச்சேரி விஷயத்துக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க தூக்கு தண்டனை வரும் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்க காலத்தில் நம்ம ஊரில் வந்து ரொம்ப மிக மிகவும் கம்மியாக இருக்க காரணத்தினால இந்த மாதிரி பண்ணுற நாய்ங்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த இருபது ஆண்டுகளுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் வந்துட்டு ஒருத்தர் வந்து புதுக்கோட்டையில் வந்து ஒரு ஆறு வய ஆறு வயசு சிறுமியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலியல் வன்கொடுமை பண்ணார். அவருக்கு இப்போ இருபது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்கு புதுக்கோட்டை மகிழா நீதிமன்றம். ஸோ நம்ம ஊரில் வந்துட்டு மரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ அதனால தான் ஏகப்பட்ட நாய்ங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எனக்கு குடும்பமே இல்லை, எனக்கு வந்து குடும்பமே இல்லை, நான் வந்து ஒத்த கட்டா நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி தப்பு பண்ணிவிட்டு ஜெயிலில் போய் உட்காந்துட்டு சொகுசாக சாப்பிடுறேன், வெளியெல்லாம் வேலை செய்யணும், சாப்பாடுக்கு உழைக்கணும், ஏகப்பட்டதை பார்க்கணும், உள்ளன்னு வச்சுக்கோங்களேன் எப்போதுமே உட்காந்துக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி கீழ்த்தரமான செயல்லாம் செஞ்சுட்டு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கில் உள்ள போகிறவங்களுக்கு சோறு போடாமல் சாகடிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. ஸோ இதனுடைய தீர்ப்பு என்ன விவரங்கள் அப்படின்னு சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி ஆர்த்தி விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு நீதிமன்றமும் அமைக்க போகிறதா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி அந்த வழக்கோட பின்னணியும் வந்து என்னென்ன வருது அப்டேட்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.